நீதியான தீர்ப்பு, அநீதியும் இல்லை, அநியாயம் இல்லை. எவன் எதை செய்தால் அதுக்கு பலன் அடைவான். பாவம் செய்தாயா, வேசிக்கலனா, விபச்சாரியாக, மந்திரவாதங்கள், பில்லிசூனியங்கள், வேண்டாத்தனங்கள் எல்லாம், பொய் களவுகள், சினிமா டிராமா, வேண்டாத்தனங்கள், குடிவரிகள் செய்கிறா, இதுல பாவங்கள், பிசாசுகளை ஏவல் பண்ணி விடுவது, விக்கிரகாராதனை, பொய் களவு, ஏமாற்று, சதிவு, கொலை. ஆண்டவர் பட்சபாதம் இல்லை. எவன் பாவம் செய்கிறானோ, எவன் பாவம் செய்கிறாளோ அவனவன் அவளவளும் செயற்கேற்றதான பலனை நீதியாய் அனுபவிப்பார்கள். நீதியான தண்டனை, நியாயத்தீர்ப்பாளாகாதே. நியாயத்தீர்ப்பு என்றால் நீ நினைப்பாய் என்னோ லகுவான காரியம் என்று எண்ணுவாய், அது பயங்கரம். அதுக்கப்புறம் நரகம் என்பது உனக்கு ஏதோ சில விளையாட்டு போல இருக்கும், அது அதை விட பயங்கரம். நரகத்தை தப்பும்படியாக ஆண்டவர் பேசுகிறார். பாவத்தில் விடுவிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டவளா, பரிசுத்தவான்களா, பரிசுத்தமான இந்த உலகத்தில் வாழ்ந்த தேவனுடைய ஜனங்களா, உண்மையும் செம்மையுமா வாழ்ந்தவர்களா? நியாய தீர்ப்பு நாளில் அவர்கள் ஆசீர்வாதமான பரலோகராஜ்யமாகிய பாக்கியத்தை அடைவார்கள்.